முதலாவதாக 6ஆம் வகுப்பு மாணவி நித்திலா நம் முன் உரையாற்ற வருகிறார்.
சகோதரிகளுக்கும் என் முத்தான முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்னும் வள்ளுவனின் வாக்கிற்கு இலக்கணமாக சாதனைகள் பல புரிந்து இன்றும் புகழோடு மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெருந்தலைவர் காமராசர் அவர்களை பற்றி சில வார்த்தைகள் பேச விரும்புகிறேன். பாரதத்தின் விடுதலைக்கு மட்டுமில்லாமல் விடுதலை பெற்ற பாரத நாட்டின் உயர்வுக்காகவும் அயராத பாடுபட்ட தலைவர்களில் ஒருவர் காமராசர். தலைநிமிர்ந்த தமிழகத்தை காண விரும்பி அயராத உழைத்த தன்னலமற்ற தலைவர் காமராசர். செயற்கரிய செய்வார் பெரியர் என்னும் வள்ளுவனின் வாய்மொழிக்கேற்ப செயற்கரிய செயல்கள் புரிந்து செயல் வீரர் என்று புகழப்பட்ட காமராசர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். தந்தையை இளம் வயதிலே இழந்த காமராசர் தன் பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டார். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்ற பாரதியாரின் கேள்விகளுடன் நாட்டு விடுதலை போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், ஆகஸ்ட் புரட்சி முதலிய போராட்டங்களில் பங்கேற்றார். 1954ஆம் ஆண்டு முதல் 1963ஆம் ஆண்டு வரை 9 ஆண்டுகள் தமிழகத்தின் முதலமைச்சராக விளங்கினார். முதலமைச்சராக இருந்தபோது மக்களுக்கு இவர் செய்த சேவைகள் அளவுக்கரியது. சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என வள்ளுவர் கூறியது போல் உழவு தொழில் முதன்மையானது என நாட்டில் விவசாயத்தை பெருக்குவதற்காக பல நீர்த்தேக்க திட்டங்களை அமைத்து நீர்வளத்தையும் நில வளத்தையும் பெருக்கினார். வெட்டுக்கணிகள் செய்து தங்கம் முதலாம் வேறு பல பொருளும் குடைந்தெடுப்போம், பட்டினில் ஆடும் பஞ்சில் உடையும் பண்ணி மலைகள் என வீதி குவிப்போம் என்ற பாரதியாரின் வரிகளை உண்மையாக்கும் விதமாக பல்வேறு தொழிற்சாலைகளை நிறுவி நாட்டின் முன்னேற்றத்திற்காக அடிகோலினார். கேடீர் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கும் மாடெல்லாம் மற்றையவை என்னும் வள்ளுவனின் வாக்கின்படி கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும் என்று அதை அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்க்க பாடுபட்டார். ஏழை எளியோர் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என விரும்பினார். அதற்காக கட்டாய கல்வி, இலவச கல்வி, பகல் உணவுடன் கூடிய கல்வி என பல திட்டங்களை உருவாக்கி தமிழகத்தின் கல்வி வளர்ச்சிக்கு அடிகோலினார். எளிமைக்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்ற காமராசர் அவர்கள் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம் என்னும் குறளை இலக்கணமாக அறவழியில் உயர் பண்புகளின் உறைவிடவாய் வாழ்ந்தவர். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டே என வாழ்ந்த காமராசர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இவ்வுலகை விட்டு மறைந்தார். அவர் மறைந்தாலும் வரலாற்றை அசைக்க முடியாத தலைவராக மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நாம் அனைவரும் காமராசரின் வழி உண்மையை, நேர்மையை மற்றும் எளிமையை பின்பற்றி செயல்பட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழிய செல்வது வாழ்க, நன்றிகள் வாழி காப்போம்.
நீங்க உங்களுடைய செவிவழியை உள்வாங்கிக்கணும். அடுத்து ஆங்கிலத்துல உரையாற்ற வர்றார் சந்திரேஷ்.
Good morning to all. Sincere thank you to the principal, the teachers, and dear my friends. I am a give a speech on Kamarajar. Kamarajar is born on July 15, 1903 in Virudhunagar, Tamil Nadu. He is simply man with a big heart. He started his career on a politician at a young age. One of his most notable achievement is the introduction of free midday meal scheme in schools. The scheme aimed to provide all the children nutritious food to children. The scheme is aimed to provide encouraging them to attend the school. The Kamarajar is a brave and honorable and honest, dignified man. He lived a basic existence. He decided to live simply even after rising prominence with a young age. One of his notable achievement, brave and honorable.
Kavyasri.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். முக்கனியில் சிறந்தது மா, ஆங்கில மாதத்தில் சிறந்தது மே, தமிழ் மாதத்தில் சிறந்தது தை. இம்மூன்றெழுத்தையும் சேர்த்து மாமேதைகளாக அமர்ந்திருக்கும் தலைமையாசிரியருக்கும் இருபாலாசிரியர் பெருமக்களுக்கும் என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் என் முத்தான வணக்கத்தை கொத்தாக தெரிவித்துக் கொண்டு தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் செவிகளை. கல்வி கண் திறந்தவர் காமராசர் தன்னலம் கருதாமல் பிற நலம் கருதி நாட்டிற்காக பல நன்மைகளை செய்தவர். ஏழை எளிய மக்களின் வாழ்வு சிறக்க வேண்டும் என்பதற்காக அயராது பாடுபட்டவர். இவரை தென்னாட்டு காந்தி என்பர். இவர் விருதுநகர் மாவட்டத்தில் ஜூலை மாதம் 15ஆம் தேதி 1903ஆம் ஆண்டு குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் புதல்வராக பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் இவருக்கு சூட்டிய பெயர் காமாட்சி. ஆனால் சிவகாமி அம்மையார் இவரை ராஜா என்றே அழைப்பர். இந்த பெயர் மருவி காமராசர் என்றாயிற்று. இளம் வயதிலேயே தனது தந்தையை இழந்த காமராசர் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். தலைவர்களின் சொற்பொழிவை கேட்டு அரசியலில் ஈடுபட்டார். 1920ஆம் ஆண்டு கட்சியில் சேர்ந்தார். பல முறை சிறை சென்றார். ஆகஸ்ட் புரட்சியிலும் உப்பு சத்தியாகிரக போராட்டத்திலும் கலந்து கொண்டார். ராஜாஜி அரசியலில் இருந்து விலகிய பின் 1954ஆம் ஆண்டை நம்மால் மறக்கவா முடியும்? அப்பொழுதுதான் பெருந்தலைவர் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தையும், அனைவரும் சமம், ஏழை பணக்கார வித்தியாசமின்றி அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சீருடை திட்டத்தையும் உருவாக்கினார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பதற்கேற்ப மூடியிருந்த 6000 பள்ளிகளையும் 17,000க்கும் மேற்பட்ட பள்ளிகளையும் திறந்ததாலே இவரை கல்வி கண் திறந்தவர் என்கிறோம். இன்றளவும் காமராஜர் ஆட்சி இருந்தால் நாம் கல்வியில் மேலும் சிறக்கலாம். தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நெய்வேலி நிலக்கரி திட்டம், ஊட்டி கச்சா பிலிம் தொழிற்சாலை திட்டம் போன்ற பல திட்டங்களை உருவாக்கினார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப விவசாயம் நாட்டின் முதுகெலும்பு என்பதை உணர்ந்து பல்வேறு நீர்வள திட்டங்களை உருவாக்கினார். மாநிலத்தில் தண்ணீர் பற்றாக்குறையை குறைக்க மேட்டூர், பவானி, அமராவதி, வைகை போன்ற பல திட்டங்களை உருவாக்கினார். 3 முறை முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராசர் தனது வாழ்நாள் முழுவதும் வாடகை வீட்டிலேயே வசித்து வந்தார். கதராடையை உடுத்திக் கொண்டுதான் இருந்தார். எளிமையான தோற்றத்தையும் வாழ்க்கையும் வாழ்ந்த தியாக செம்மல் கர்ம வீரர் காமராசர் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி 1975ஆம் ஆண்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார். அவரின் மறைவுக்கு பின் அவர் வாழ்ந்த வாடகை வீட்டை அவரது சொந்த வீட்டுக்காரர் எடுத்துக்கொண்டார். அவர் ஓட்டிய காரை காங்கிரஸ் எடுத்துக்கொண்டது. அவர் உடலை அக்னி எடுத்துக்கொண்டது. ஆனால் அவருடைய வரலாற்றை மட்டும், அவருடைய பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தொடர்ந்து பெருந்தலைவர் ஐயா அவர்களை பற்றி பாடலாக பாட வருகின்றனர் 7ஆம் வகுப்பு மாணவிகள்.
மாணவிகள் காமராஜர் பாடல். ஆட்சியிலே புதுமை செய்த அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமரு
தான் நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசதான், நல்ல காமராசர் காமராசதான். கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஊரு மெச்சு வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. படிக்காத மேதை என்று பேரெடுத்த சிங்கம்தான் நேருவும் காந்தியும் காட்டும் வழி நின்றவதான் பெருந்தலைவரே நீ வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளதான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கல்வி காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசதான், நல்ல காமராசர் காமராசதான். நேர்மையோடும் தூய்மையோடும் ஆட்சி செய்த தங்கம்தான் சிவகாமி குமாரசாமியும் பெற்று தந்த வைரம்தான். பெருந்தலைவரே நீ வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளதான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசதான், நல்ல காமராசர் காமராசதான். நன்றி.
இருக்கும் மருத்துவ அம்மையார் கிருத்திகா அம்மையார் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
நான் வருஷம் வருஷம் காமராஜர் பிறந்த நாள் அன்னைக்கு கேர்ள்ஸ் ஸ்கூல்ல தான் இருப்பேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஏடிபி வந்துட்டு எப்பவுமே கேர்ள்ஸ் ஸ்கூல்ல தான் போவேன். இந்த தடவை தான் உங்க ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். எனக்கு அது எப்படியும் அமைஞ்சிருது, காமராஜர் பிறந்த நாள்னா ஏதாவது ஒரு ஸ்கூல்ல எப்படின்னு பேசுற மாதிரி. அந்த ஃபர்ஸ்ட் நான் வரப்ப அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் லேட்டு. அந்த பொண்ணு காமராஜர் பத்தி அந்த பேச்சு போட்டியில பேசுறப்ப என்ன சொல்றது, ஓகே நம்மலாம் வந்துட்டு அவர் அளவுக்கு இவ்வளோ பேர் வந்து அவரை பத்தி பேசுற அளவுக்கு வந்துட்டு ஒருத்தர் வாழ்ந்துட்டு போயிருக்காரு. அவரோட முக்கியமான வந்துட்டு ஒரு கொள்கையாவே வந்து எதை கொடுத்துட்டு போயிருக்காரு அவரு? கல்வி கொடுத்துட்டு போயிருக்காரு. யாருக்காக கொடுத்துருக்காரு? அந்த கல்வி நீங்க நல்லா பயன்படுத்துறீங்களா? பயன்படுத்துறீங்களா? சரிங்களா? இங்க பாருங்க, காமராஜர் மாதிரி வந்துட்டு ஊரே பேசுற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் ஆக வேணாம், சரிங்களா? நம்ம வீட்டுல நம்ம சொந்தக்காரங்க வந்துட்டு இது வந்து இது எங்க வீட்டு பொண்ணு, இது எங்க வீட்டு பையங்க, இந்த ஸ்கூல்ல படிச்சு வந்துட்டு இந்த வேலைக்கு போயிருக்காங்க, இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்களாம் வந்துட்டு உங்க குடும்பத்தை உங்களை நல்லா சொல்ற அளவுக்கு நீங்களாம் நல்லா வந்தீங்கன்னாலே அதுவே யாருக்கு சந்தோஷம்? காமராஜருக்கு உங்க அம்மா உங்க அப்பாக்கு.
சரிங்களா? காமராஜரும் சந்தோஷப்படுவாரு. சரியா? நாம வந்து ஆரம்பிச்சு வச்ச கல்வி திட்டம், சரிங்களா? சரி, வெறும் வந்துட்டு படிப்புக்கு மட்டும்தான் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லி தான் என்ன கொடுத்தாரு? மதிய உணவு கொடுத்தாரு. சரிங்களா? ஏன்னா அந்த காலத்துல வந்துட்டு சாப்பாட்டுக்கு அவ்வளவு கஷ்டம். இப்பெல்லாம் கஷ்டப்படுறீங்களா சாப்பாட்டுக்கு? வாங்கி கொட்டுறீங்க, முட்டை வேணாங்கிறீங்க, சுண்டல் வேணாங்கிறீங்க. சரியா? அப்பெல்லாம் ரவை கஞ்சி இந்த மாதிரிதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அதை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு அப்ப ஸ்கூலுக்கு வருவீங்களா நல்லா? சரியா? ஓகே. வந்துட்டு இந்த ஒரு அருமையான ஒரு தினத்துல வந்துட்டு எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு மற்றும் உள்ள அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அவர்களுக்கும் உதவி தலைமை ஆசிரியர்கள் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பிற்கினிய சிறப்பு விருந்தினர்கள் காமராஜர் நற்பணி மன்றத்தார் அவர்களுக்கும் மருத்துவர் அம்மா அவர்களுக்கும் அன்பிற்கினிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி உரைக்கு முன் ஒரு சிறிய உரை பெருந்தலைவரை பற்றி. தமிழக வரலாற்றிலே இந்த நாள் மிகச் சிறப்பான நாள். தமிழக வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களில் பொறிக்கப்பட வேண்டிய நாள். ஆகட்டும் பார்க்கலாமே, அதான் அவருடைய தாரக மந்திரம். பெருந்தலைவர் காமராஜரை சந்தித்து ஒரு நலத்திட்ட பணிகளை செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தால் அவர் ஆகட்டும் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அந்த வேலை நடக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த பெருந்தலைவர், தமிழகத்தினுடைய சிறப்பு. இன்றைக்கு மகாகவி பாரதி பாடினான், கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று பாடினான். அது மகாகவி பாரதி தீர்க்க தரிசனத்தால் உணர்ந்ததாலோ என்னவோ அப்படிப்பட்ட வரிகளை போட்டான். அந்த கல்வி வளனை பற்றி ஒரு சிறு கவிதை. குமாரசாமி சிவகாமி தம்பதி பெற்றெடுத்த தவப்புதல்வா, குமாரசாமி சிவகாமி தம்பதி பெற்றெடுத்த தவப்புதல்வா, தமிழகத்தின் கல்வி வள்ளலே, கர்ம வீரர் ஏழை பங்காளன் கருப்பு காந்தி என மக்களால் அன்போடு அழைக்கப்பட்ட பெருந்தலைவர். கர்ம வீரர் ஏழை பங்காளன் கருப்பு காந்தி என அன்போடு மக்களால் அழைக்கப்பட்ட பெருந்தலைவர். நீ தமிழகத்தில் பிறப்பாய், நீ தமிழகத்தில் பிறப்பாய், உன்னாலே தமிழகம் கல்வியில் சிறக்கும் என தீர்க்கதரிசி கவிஞன் பாரதி உணர்ந்ததாலோ என்னவோ பாடினான். தமிழ்நாடு கல்வி சிறந்த தமிழ்நாடு என பாடினானோ. ஏழை எளிய மக்களின் வாழ்வை உயரச் செய்த கர்ம வீரரே, ஏழை எளிய மக்களின் வாழ்வை உயரச் செய்த கர்ம வீரரே, சமத்துவ சமுதாயம் படைக்க நீ கொண்டு வந்ததோ சீருடை திட்டம், சமத்துவ சமுதாயம் படைக்க நீ கொண்டு வந்ததோ சீருடை திட்டம். ஏழை பங்காளரே, கர்ம வீரரே, காமராஜரே, உமது புகழ் மேன்மேலும் ஓங்கி வளர்க.
பெருந்தலைவர் காமராஜருடைய இந்த பிறந்த நாளில் மாணவ செல்வங்கள் அனைவரும் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த அளவுக்கு கல்வி கற்பீர்கள் என்றால் அதற்கு பெருந்தலைவருடைய மகத்தான திட்டங்கள் தான் உங்களை இந்த அளவுக்கு நம்ம பள்ளியில் சிறக்க வைத்திருக்கிறது. எனவே மாணவ செல்வங்கள் அனைவரும் இந்த நாளிலே ஒரு நல்ல உறுதி எடுத்து நீங்கள் அனைவரும் கல்வியில் சிறந்த நிலை பெற்று உயர வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு நன்றி உரைக்கு வருகின்றேன். இந்த இனிய விழாவை தலைமையேற்று நடத்தி கொடுத்த தலைமையாசிரியர்களுக்கும், இந்த விழாவிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்த மருத்துவர் அம்மா அவர்களுக்கும், மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்க காத்திருக்கும் காமராஜர் நற்பணி மன்றத்தார் அவர்களுக்கும், அன்புக்குரிய மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த இனிய நாளிலே நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வருகை புரிந்த வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் தற்பொழுது உங்களுக்கு பள்ளி மாணவ செல்வங்களுக்கு இனிப்புகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அவர்களை இனிப்புகளை வழங்கி சிறப்பிக்க அன்போடு அழைக்கின்றோம்.
ஓகே சாமி.
லட்டு தீர்ற வரைக்கும் கொடுத்துட்டே இருப்போம்.
இதுங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் இருங்க.
வாங்க. என்ன என்ன முழு அந்த ரோஸ் தொக்காவே வரலையா இன்னும்? வாங்க. போதும் சார்.
அங்கே இருந்தாங்க. டேய் டேய் வாங்கடா டேய்.
இனிமே அந்த பையன் பேசுற போட்டோகிராஃபர் நான் மாறிடுறேன் பாருங்க.
ஆ.
பாதி பயம் அவனுக்கு வந்து உங்களை பார்த்துருக்கு. 100% நான் சொல்லுவேன், 50% உங்களை பார்த்து பயம் இருக்கு.
ம். ஏன் டீச்சர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வீட்டுல பயப்படுறது இல்லை, இங்க பயப்படுறேன். அப்பா ஏதாவது சொல்லிடுவாரோ, அப்பா மனசு காயப்பட்டுருமோ, அப்பாவுக்கு ஏதாச்சும் அசிங்கமாயிரும் அப்படித்தான் நினைக்கிறேன் பையன்.
மறந்தான் டீச்சர் அவன். அதெல்லாம் இருக்கிறதான் டீச்சர். ஆ இப்போ ம் ஓகே.
இது மாதிரி ஆயிடுச்சு, பைத்தியம் ஆயிடுச்சு.